கிறிஸ்துவுக்கு எனக்கு அன்பானவர்களே, இறைவன் தந்த இந்த புதிய நாளிலே உங்களை ஆண்டவருடைய திருப்பெயரிலே வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். கடவுள் தம்முடைய நிறைவையும் கிருபையும் கொடுத்து தாங்குவாராக. தியானத்திற்காக ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். அது ஆகாய் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 7வது வசனம். Book of Haggai chapter 1 verse 7. உங்கள் வழிகளை சிந்தித்து பாருங்கள் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். உங்கள் வழிகளை சிந்தித்து பாருங்கள். நான் கடந்து வருகிற பாதையை குறித்து, நான் திட்டமிடுகிற காரியங்களை குறித்து நான் சீர்தூக்கி பார்க்க வேண்டும். I must evaluate my each step. என்னுடைய வழிகளை நான் சீர்தூக்கி பார்க்கும் பொழுது நான் கடந்து வந்த பாதையும் கடக்க வேண்டிய பாதையும் சீரமைக்க வேண்டிய பாதையும் அங்கு எனக்கு தெளிவுபடுத்தப்படுகிறது. நான் கடந்து வந்த பாதையை திரும்பி பார்க்கும் பொழுது என்னை உருவாக்கினவரை மறக்காதபடிக்கு என்னை உருவாக்கினவர் எனக்குள்ளாய் வைத்திருக்கிற திட்டங்களையும் நோக்கங்களையும் நிறைவேற்றுகிறவனாய் காணப்பட முடியும். இன்றைக்கு நீங்கள் பார்ப்பீர்கள் என்று சொன்னால், அநேக வங்கிகள் மக்களுக்கு கிரெடிட் கார்டு கொடுக்கிறார்கள். இந்த கிரெடிட் கார்டினுடைய பலன் என்ன என்பதை குறித்து நீங்கள் அமர்ந்து யோசித்து பார்ப்பீர்கள் என்று சொன்னால், உங்களை கடனாளியாக்குவது மட்டுமே அதனுடைய நோக்கமாயிருக்கும். அந்த நேரத்திலே உங்களுடைய தேவை சந்திக்கப்பட்டு விடும், மாற்றமில்லை. ஆனால் அதற்காக நீங்கள் கொடுக்கிற இழப்பீடுகள் சரி செய்ய முடியாதபடிக்கு நொந்து போகிற மக்கள் ஏராளம் உண்டு. ஒரு சில மக்கள் ஒருவேளை அதை வெற்றியாய் பயன்படுத்தலாம். ஆனால் பொதுவாக அநேக மக்கள் இழக்கும் பொழுதுதான் அவர்களுக்கு வாழ்வு கிடைக்கிறது. எங்க அப்பா சொல்லுவாங்க அடிக்கடி, கடன் வாங்கி கடன் கொடுக்கிறவன் முட்டாள் அப்படிம்பாங்க. 100 ரூபாய் கடன் இருக்குது, அந்த கடனை அடைக்கிறதுக்காண்டி 150 ரூபா கடன் வாங்கி 100 ரூபாயை கொடுத்துட்டு 50 ரூபாய் இவன் செலவு பண்ணிடுவான். இந்த 150 ரூபா கடனுக்கு 200 ரூபாயை வாங்குவான். ஒரு லெவல் இது கைமாத்தா இருக்கும், பின்னாடி கடனா மாறும்போது அதற்கான வட்டியை அவன் செலுத்த வேண்டும். அவனுடைய வாழ்க்கை மேலோங்கி வருவதற்கான வாய்ப்புகள் இல்லாதபடிக்கு அந்த கடன் போதையிலேயே வாழ்ந்து கொண்டிருப்பார்கள், கடன் கனவிலேயே வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். எதையும் கடன் வாங்கி செய்துவிடலாம் என்கிற எண்ணங்களும் வருமானத்தை எப்படி திட்டமிடுவது என்பத வழிமுறைமைகளும் அறியாத மக்களாய் காணப்படுவார்கள். இதைத்தான் ஏசாயா சொல்லும் பொழுது, மாடு தன் எஜமானையும் கழுதை தன் ஆண்டவனின் முன்னணையும் அறியும். இஸ்ரவேலோ அறிவில்லாமலும் என் ஜனம் உணர்வில்லாமலும் இருக்கிறது என்கிறார். அப்போ இந்த உணர்வு அற்ற நிலை, அறிவில்லாத நிலை மாற வேண்டும் என்று சொன்னால் உங்கள் வழிகளை சிந்தித்து பாருங்கள். வழிகளை சிந்திக்கும் பொழுது நடக்க வேண்டிய வழி எது என்று அறிந்து அதிலே ஸ்திரப்பட்டு நிறைவுகளை காண முடியும். அந்த கிருபைகளை தேவன் கொடுத்து ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் செய்வோம். பரிசுத்தமும் கிருபையும் நிறைந்த நல்ல ஆண்டவரே, இந்த நாளுக்காய் இந்த வேளைக்காய் நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய கிருபையின் கரம் எங்களை தாங்க நாங்கள் மன்றாடுகிறோம் சாமி. எங்கள் வழிகளை திரும்பி பார்த்து எங்களை சீர்தூக்கி ஆண்டவரே சரியான முறையிலே பக்குவப்படுத்தி தடம் பதித்து நிறைவுகளுக்கான உதவி செய்யும். உம்முடைய ஆலோசனை எங்களுக்கு போதுமானதாக இருக்கட்டும். இயேசுவின் ஜெபிக்கிறோம் ஜெபக்குள் பிதாவே, ஆமென்.